ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னங்க இந்திய அணி இப்படி அடிக்கிறாங்க, இந்திய அணி பார்த்தாலே அச்சமாக இருக்குது, ஒரு பக்கம் பயமாகவும் இருக்குங்க. இப்படி விளையாடினா எப்படிங்க, எங்கள் அணி வீரர்களுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணி எதிரான மூன்றாவது ஒரு நாள் போட்டி படு தோல்வி அடைந்த இங்கிலாந்து தோல்விக்கு அப்புறம் பத்திரிக்கையாளர் சந்திப்பில் தோல்வி குறித்து ரொம்பவே புலம்பி பேசியிருக்காருங்க இங்கிலாந்து அணியின் தலைமை பயிற்சியாளர் பிராண்டன் McCullum. அது மட்டும் இல்லாமல் தோல்விக்கு இதுதான் காரணம்னு சொல்லிட்டு சில பல காரணங்கள் கூறியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா 3 ஓடி கொண்ட ஒரு சீரீஸ் நடந்துச்சு. மூணுமே இந்தியா ஜெயிச்சு இங்கிலாந்து அணியை ஒயிட் வாஷ் பண்ணிட்டாங்க. நேற்று தோல்விக்கு அப்புறம் என்ன பேசினாருன்னு கேட்டிங்கன்னா பிரெண்டன் McCullum, என்னங்க இப்படி ஆடுறாங்க இந்திய அணி, கண்டிப்பாக அவங்க நாட்டில் இந்தியா வீழ்த்த முடியலைங்க. நாங்கள் T20 series ஜெயிக்கலான்னு பார்த்தோம், ODI series ஜெயிக்கலாம் பார்த்தோம், ரெண்டுமே எங்கள் கைவிட்டு போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணி ஸ்பின்னர்ஸ் ரொம்பவே ஒரு குவாலிட்டியாக இருக்காங்க, பந்து வீச்சு ரொம்ப ஒரு அபாரமாக இருக்குது. பேட்டிங்கும் ரோஹித் சர்மா, கில் இது போன்ற பிளேயர்கள் அற்புதமான ஃபார்மில் இருக்காங்க. எங்கள் தோல்விக்கு இதெல்லாம் தான் காரணம். அவங்க டீமாக சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க, எங்கள் டீம் சுத்தமாக சேர்ந்து ஒர்க் பண்ணல. அதுதான் தோல்விக்கு ரெண்டுத்துக்கு டிஃப்ரென்ஸு. இருந்தாலும் நாங்கள் இதுலேருந்து நிறைய பாடத்தை கற்றுக்கணும். கண்டிப்பாக சாம்பியன் ட்ராஃபி போகிறதுக்கு முன்னே இந்த மாதிரி நாங்கள் ஆட்டு போனால் எங்களுக்கு உண்மையாக ஒரு மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் சாம்பியன் ட்ராஃபி பாகிஸ்தானில் விளையாட போகிறோம். கண்டிப்பாக கம்பேக் கொடுத்து இந்திய அணியை நாங்கள் செமிஃபைனலில் இல்லைனா ஃபைனலில் மோதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரெண்டன் McCullum பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே இந்திய அணி குறித்து நல்லாவும் பேசியிருக்காரு. சாம்பியன் ட்ராஃபியில் உங்களை பழி வாங்குவோன்னு சொல்லிட்டு இன்டெரக்டாக பேசியிருக்காருங்க நம்ம McCullum. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டுங்க. இந்திய அணி பேட்டிங்லும் சரி பவுலிங்லையும் சரி எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல டீமாக இருக்கும்போது எந்த டீமும் வந்து அடிக்க முடியாது, அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா 300+ ஸ்கோர் அடித்து போனாட்டி சேஸ் பண்ணாங்க செகண்ட் ஓடியில், தேர்ட் ஓடியில் அதே 300+ நம்ம அடிச்சும் அவங்களால பண்ண முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு பேட்டிங் பவுலிங் ஆல்ரவுண்டிங் டீமாக இருக்காங்க இந்தியா. அதனால தான் வெற்றிக்கு காரணம். கண்டிப்பாக இந்திய அணியோட எப்படி சொல்கிறது டீம் செம்மையாக இருக்குங்க. சாம்பியன் ட்ராஃபி போகிறதுக்கு முன்னே ஒரு தரமான அணி ரெடி ஆயிடுச்சு, எல்லா ஃபார்முக்கு வந்துட்டாங்க. போங்கடா இதுக்கு மேலே துபாய்க்கு தூக்கிட்டு கப்பை தூக்கிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணி பண்ணுங்க. ஏன்னா தோனிக்கு அடுத்து சாம்பியன் ட்ராஃபி யாருமே அடிக்கலை. ரோஹித் சர்மா போன்ற ஒரு லெஜண்ட், விராட் கோலி போன்ற ஒரு லெஜண்ட் இருக்கிற டீம் அடிக்கலைன்னா எப்படி, அதுக்குன்னே சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த வாட்டி கப்பு மிஸ் ஆகாது எனக்கு தோணுது. பொறுத்து இதை பார்க்கலாம். பட் பிளேயிங் லெவல் தாங்க யார் எடுப்பாங்கன்னே தெரியல. ஏன்னா 5 ஸ்பின்னர் எடுத்து வச்சுருக்காங்க, எதுக்குன்னே தெரியல. சீமர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3 பேர் தாங்க. ஹர்தீப் சிங்கு, அப்புறம் ஹர்ஷித் ராணா, முகமது ஷமி, ஹர்திக் பாண்டியா ஒரு சீமர்ஸ் ஆல்ரவுண்டர் இருக்கார். 4 ஃபாஸ்ட் பவுலர், 5 ஸ்பின்னர்ஸு. என்ன ஒன்றுமே புரியல, ஏதோ பண்ணுறாங்க இந்திய அணி. கண்டிப்பாக எது பண்ணாலும் கரெக்டு தான், நல்லதுக்கு தான் பண்ணுவாங்க. பாகிஸ்தான் நடத்துகிற ட்ராஃபியை இந்தியாவுக்கு அடுத்துட்டு வரணுங்க. அதுதான் இருக்கிற இது. பொறுத்து வந்து பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இந்த டீமை வச்சு நம்ம சாம்பியன் ட்ராஃபி அடிக்க முடியுமா? இங்கிலாந்து தோல்வி குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் தட்டி விடுங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.